ஞானானந்தமயம் தெய்வம் நிர்மல் லடிகாகிருதையும் ஆதாரம் சர்வ வித்யா நாம் ஆயக்ரேவும் நமஸ்காரம் நேர்கள் அனைவருக்கும் அஸ்ட்ரோ கேஏசையங்காரின் பணிவான நமஸ்காரங்கள் அஸ்ட்ரோ லைஃப் டிவி நேயர்களுக்கு அஸ்ட்ரோ கேஏசேங்காரின் பணிவான நமஸ்காரங்கள் வார பலன் எட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலிருந்து பதினாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வாரத்திற்கு எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு என்ன பலன்கள் அப்படின்றத பார்ப்போம் இந்த வாரத்தில் முதல்ல வந்து இந்த வாரத்தினுடைய கோல்சாரம் என்ன அப்படின்றத பார்ப்போம் அதற்கு பிறகு இந்த வாரத்தில் வரும் விசேஷ நாட்கள் மூன்றாவதாக இந்த வாரத்தில் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் அப்படின்னு பார்ப்போம் காலபுருஷ தத்துவத்தின் முதல் ராசியான மேஷ ராசியில் குரு பகவானும் ஆறாம் இடமான கன்னியில் வந்து கேது பகவானும் எட்டாம் இடம்னு சொல்லக்கூடிய விருச்சிகத்தில் சுக்கரனும் ஒன்பதாம் இடம்னு சொல்லக்கூடிய தனுசுவில் சூரியன் செவ்வாய் மற்றும் புதன் கும்பத்தில் சனி பகவானும் மீனத்தில் ராகு பகவானும் இந்த வாரத்தில் இருக்கா இந்த வாரத்தில் எட்டாம் தேதி அன்னிக்கே புத பகவான் ரிச்சிகத்திலிருந்து தனுசுக்கு போயிடுறார் சந்திர பகவான் அனுஷ நட்சத்திரம் ரிச்சிக ராசியிலிருந்து எட்டாம் தேதி ஆரம்பித்து பதினாலாம் தேதி ராத்திரி சதய நட்சத்திரம் தாண்டி போடுறார் இதன் மூலியமாக அவர் ரிச்சிக ராசியிலிருந்து கும்பராசிக்கு போகிறார் கும்பராசி வரலும் போறார் இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் அப்படின்னு பார்த்தோம்னா எட்டாம் தேதி எண்ணிக்கி துவாதசி அதற்கு பிறகு ஒன்பதாம் தேதி எண்ணிக்கை த்ரையோதி அதாவது பிரதோஷ காலம்னு சொல்லுவாள் இந்த துவாதசி எண்ணிக்கை எட்டாம் தேதி எண்ணிக்கை மகா பெரிவா ஜெயந்தின்னு போட்டிருக்கு மகா பெரிவாவுடைய வந்து ஆராதனைகள் நடக்கும் ஒன்பதாம் தேதி எண்ணிக்கி പ്രദോഷകാലം പ്രദോഷകാലം ശക്ലപക്ഷത്തിനെയും കൃഷ്ണപക്ഷത്തിൽ മാസത്തിൽ രണ്ട് തരം വരും சில பேர்லாம் வேண்டிப்பா இந்த மாதிரி வந்து என்னுடைய காரியம் இந்த காரியங்கள்லாம் நிறைவேறித்துனா நிறைவேறத்துக்காக நான் வந்து ஒரு இருபத்தி நாலு பிரதோஷம் இல்லைன்னா வந்து நாற்பத்தெட்டு பிரதோஷம் விரதம் இருக்கிறதா வேண்டிப்பா அவள்லாம் வந்து சாயந்தரம் அஞ்சே முக்கால்லேருந்து ஆறேகால் மணி வரலாம் உண்டான காலகட்டத்தில் உண்டான தீபாராதனையை சிவன் கோவிலில் பார்த்துட்டு அதற்கு பிறகு பிரதோஷத்தினுடைய விரதத்தை முடிக்கிறது தான் வந்து பொதுவாக பா பண்ணுறது பொதுவாகவே இந்த பிரதோஷம் வேண்டிக்கிறது என்னென்னா கஷ்டங்கள் போகிறதுக்கும் குழந்தை பிராப்தி ஏற்படுறதுக்கும் மிகுந்த பிரச்சனைகள் இருக்கிறதுக்கும் திருமணம் ஆகாத தம்பதிகள் திருமணமாகாத திருமணம் ஆகாதவர்களுக்கும் திருமணம் ஆன தம்பதியினருக்கும் பிரச்சனைகளுக்கும் திருமணம் ஆகாதவர்கள் அவர்களுக்கு உண்டான தோஷங்களை தீர்ப்பதற்கும் இந்த பிரதோஷ காலவிரதம் இருக்கா பொதுவாகவே பார்த்தேன்னா பிரதோஷ காலம்ன்றது சிவன் கோயிலு மிகவும் ஏற்றமான விசேஷம் அதற்கு பிறகு ஒன்பதாம் தேதிக்கு அப்புறம் பத்தாம் தேதி என்றைக்கு பார்த்தேன்னா மார்கழி மூலம் அதாவது ஹனும ஜெயந்தி அப்படின்னு சொல்லக்கூடியது மார்கழி மூலம் மார்கழி மாதம் மூல நட்சத்திரம் வந்து ஆஞ்சநேயருடைய பிறந்த தினமாக கொண்டாடப்படுறது அதனால் ஜெயந்தி இப்போ சனி பயிற்சி எல்லாம் வேறு ஆயிருக்கு சனி பகவானை வந்து கட்டியவர் அப்படின்னு சொல்லக்கூடியவர் ஆஞ்சநேய பெருமை அதனால் ஆஞ்சநேய ஜெயந்தி ரொம்பவும் விசேஷம் பதினொன்றாம் தேதி அமாவாசை தினம் அன்றைக்கி வந்து முன்னோர்களுக்கு திதி கொடுக்க வேண்டியது இதெல்லாம் வந்து பண்ண வேண்டியது அதாவது கோ பேரண்ட்ஸ் இல்லாதவா தாய் தந்தை இல்லாதவா முன்னோர்களுக்கு திதி கொடுக்க வேண்டிய நாள் மார்கழியில் வர்ற அமாவாசை பதினாலாம் தேதி அப்படின்னு பார்க்கும்பொழுது போகி பண்டிகை இந்த மாதத்தினுடைய இந்த தட்சிணாயன காலத்தின் கடைசி நாள் அது போகி பண்டிகை பழையன கழிதலும் புதியன புகுதலும் அப்படின்னு சொல்லி பழைய விஷயங்கள் எல்லாத்திலையும் மனசில் இருக்கக்கூடிய தேவையற்ற சஞ்சலங்கள் தேவையற்ற விஷயங்கள் அகங்காரம் மமகாரம் இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாத்தையும் தூக்கி போட்டு அதுக்கப்புறம் புதிதாக வாழ்வில் நாம் பிறப்பதாக தை மாதம் ஒன்றாம் தேதி அடுத்த நாள் எடுத்துக்கிறது ரொம்பவும் நல்லது இந்த வாரம் பார்த்த இளைஞனால் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம்னா மேஷம் ரிஷபம் மிதுனம் கடகம் இந்த நாலு ராசிக்காரர்களுக்கும் சந்திராஷ்டம் இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கவா எனக்கு வந்து காண்டாக்ட் பண்ணி அஸ்ட்ரலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டதுன்னா என்னுடைய மொபைல் நம்பர் காண்டாக்ட் பண்ணுங்க அது ஸ்கால் இருக்கும் உங்களுக்கு பொழுது உங்களுடைய டேட்டு டைம் பிளேஸ் ஆஃப் பர்த் அனுப்புங்க என்னுடைய சார்ஜஸ் என்னென்னு சொல்கிறேன் அதற்கு பிறகு உங்களுக்கு பிடிஎஃப் போட்டு டைம் கரெக்ஷன்ஸ் டேட் கரெக்ஷன் இல்லைன்னா சந்தி இருக்கா அப்படின்றத பார்த்துட்டு அந்த சந்தி பார்த்து டிசைட் பண்ணி எந்த நட்சத்திர பாதத்தில் வரீங்க அப்படின்றத டிசைட் பண்ணிவிட்டு அதற்கப்புறம் இன்றைய கோள்சாரம் எப்படி இருக்குது உங்களுக்கு தசாபுக்தி தசாபுக்தி அந்தரம் சூக்ஷம் எப்படி இருக்குது இன்றைய கோள்சார காலகட்டங்கள் எப்படி இருக்குது அப்படின்றதையும் பார்த்து உங்களுக்கு உண்டான பரிகாரம் என்ன அப்படின்றதையும் சொல்கிறேன் இந்த வாரம் வரக்கூடிய சந்திராஷ்டம நாட்கள் அப்படின்னு சந்திராஷ்டமன்றது வந்து மேஷம் ரிஷபம் மிதனும் கடகம் ஏற்கனவே எளிய பரிகாரம் அதாவது சந்திராஷ்டம நாட்களில் புதிய முயற்சிகள் வேண்டாம் வெளியூர் வலிமான பிரயாணங்கள் வேண்டாம் ஒருவேளை பண்ண வேண்டிய கற்பா கற்பது நிர்பந்தத்துல இருந்தீர்களே ஆனால் கட்டாயத்துல இருந்தீர்களே ஆனால் உண்டான எளிய பரிகாரம் அப்படின்னு சொல்லக்கூடிய அஹ் அகத்தி கீரை கட்டு அருகில் இருக்கக்கூடிய கோசாலைக்கு வாங்கி கொடுங்க ஏன்னா துவாதசியம் வருது எட்டாம் தேதி அதனால கோசாலைக்கு வாங்கி கொடுங்க அதன் மூலியமாக சந்திராஷ்டமத்தின் தாக்கம் குறையும் அப்படின்றத சொல்றான் அதற்கு மூலியமாக சந்திராஷ்டமத்தின் தாக்கம் குறைஞ்சதுன்னா தடங்கள் வராமல் இருக்கும் செய்யும் வேலைக்கு சரி இப்போ இந்த வாரம் எட்டு ஒன்னிலிருந்து பதினாலு ஒன்று வரை உண்டான நாட்களுக்கு மேஷம் முதல் மீனம் வரை எப்படி இருக்கு ஒரு ஒரு ராசியான் பார்க்கலாம் கன்னி உத்தரம் ஹஸ்தம் சித்திரை இந்த மூன்று நட்சத்திரம் ஒன்பது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதி உத பகவான் ராசிக்கு மூணாம் இடத்துல ஒரு நாள் இருந்தால் இப்போ நாலாம் இடத்துக்கு இன்னொரு கேந்திரத்துக்கு போயிருக்கிறது பெரிய விசேஷம் நாலாம் இடத்துல படிப்பு ஸ்தானத்தில் போய் இருக்க உங்களுடைய கம்ஃபர்ட்ஸ் எல்லாம் மேறும் அதாவது வீட்டுக்கு உண்டான அலங்கார பொருட்கள்லாம் வாங்குவீங்க தாயின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம் இந்த வாரம் பார்த்தேன்னா நாலாம் அதிபதியும் எட்டாம் அதிபதியும் பரிவர்த்தனை யோகமாக இருந்ததுனால கண்டிப்பாக வெளிநாடு ப்ரா பிரயாணம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு மறைந்த இடத்திலிருந்து திடீர் பணவரவு வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்தை வந்து குரு பகவான் பார்க்குறதும் பன்னெண்டாம் இடத்தை குரு பகவான் பார்க்கறது மூலியமாக பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது நாட்டு வெளிநாடு வெளியூர் ஷார்ட் போயிட்டு வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் மூலியமாக எந்த ஒரு எதிரிகளையும் வெல்லக்கூடிய அளவிற்கு ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கு போட்டித் தேர்வில் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு ஆனால் கடின முயற்சி தேவைப்படும் உங்களுடைய ராசியில பார்த்தேன்னா கேது பகவான் இருக்கிறதுனால ஸ்ட்ரெஸ் ரொம்ப அதிகமாக இருக்கும் அதனால் வந்து இப்படி போயிடுமோ போயிடுமோ அப்படின்னு ஒரு சின்ன பயம் மனசுக்குள்ளே இருக்கும் கவலைப்பட தேவையில்லை எல்லா விதமான வெற்றிகளும் உங்களுக்கு வந்தே தீரும் கவலைப்பட வேண்டாம் உங்களுடைய ராசிக்கு பார்த்தேன்னா இந்த வாரம் பதினொன்றாம் அதிபதின்னு சொல்லக்கூடிய சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்திலிருந்து ஆரம்பிக்கிறார் எட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதினாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலும் உண்டான காலகட்டத்தில் எட்டாம் தேதியிலிருந்து ஒன்பதாம் தேதி சாயந்தரம் ஒரு ஏழு ஏழே முக்கால் மணி வரலும் சந்திர பகவான் இருக்கார் மூன்றாம் இடத்துல முயற்சி ஸ்தானத்தில் போய் இருக்கார் உங்களுடைய தனஸ்தானாதிபதியும் முயற்சி ஸ்தானத்தில் இருக்கிறதுனால எல்லா விதமான முயற்சிகளும் வெற்றியில் முடியும் பணவரவிற்கு இருக்காது எதை தொட்டாலும் பணம் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு உங்களுடைய ராசிக்கு நாலாம் இடத்துல சந்திர பகவான் போகிறார் அதாவது ஒம்பதாம் தேதி ராத்திரி ஒரு எட்டு ஏழு எட்டு மணியிலிருந்து பன்னெண்டாம் தேதி அதிகாலை ஒரு ஒரு மணி வரலும் இருக்கார் இந்த காலகட்டத்தில் நாலாம் இடத்துல இருக்கும்பொழுது நாலு கிரகங்கள் இருக்குது அதாவது சூரியன் சந்திரன் செவ்வாய் புதன் நாலு கிரகங்கள் இருக்குது இதில் செவ்வாய் பகவான் பரிவர்த்தனை யோகத்தில் வேறு இருக்கர் குரு பகவான் பெற்றதற்கு சமமாக இருக்குது நல்ல ஒரு ஏற்றமான காலமாக புதிய வீடு மனைக்கு அட்வான்ஸ் கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரமாகவே இருக்குது உங்களுடைய ராசிக்கு பார்த்தேன்னா அஞ்சாம் இடத்துல சந்திர பகவான் போகிற அது வந்து பன்னெண்டாம் தேதி கார்த்தால் ஒரு ஒரு மணியிலிருந்து பதினாலாம் தேதி காலை ஒரு ரெண்டே முக்கால் மூணு மணி வரலாம் இருக்கார் இது அஞ்சாம் இடத்துல சந்திர பகவான் பதினொன்றாம் அதிபதி போகும்போது புதிய வேலை படிப்பு இதெல்லாம் வரக்கூடிய வாய்ப்பு உண்டு உங்களுக்கு புதிய பதவி புகழ் அந்தஸ்து கௌரவம்லாம் வரக்கூடிய வாய்ப்புக்கள் உண்டு திடீர் பணவரவு வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு குழந்தைகளால் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு உங்களுடைய ராசிக்கு பார்த்தேன்னா ஆறாம் இடத்துல சந்திர பகவான் போகிறார் அது வந்து பதினாலாம் தேதி காலை ஒரு மூணு மணியிலிருந்து பதினாறாம் தேதி காலை ஒரு அஞ்சு அஞ்சரை மணி வரலாம் இருக்கார் இந்த காலகட்டத்தில் பார்த்தேன்னா புனர் யோகம் ஏற்படுறது ஆறாம் இடத்துல பதினொன்றாம் தேதி ஆறாம் இடத்துல இருக்கிறதுனால உங்களுக்கு ப்ரொமோஷன் வரக்கூடிய வாய்ப்பு புதுசாக இன்க்ரிமெண்ட் வரக்கூடிய வாய்ப்பு வெளிவூர் வெளிமாநிலம் ட்ரான்ஸ்ஃபர் ஆகி போகக்கூடிய வாய்ப்புகள் இந்த வாரத்தில் உங்களுக்கு நிச்சயமாக வரும் இந்த வாரத்தை பொறுத்தவரையும் பார்த்தேன்னா உங்களுக்கு பெரிய ஏற்றமான காலம் ஏன்னா இப்போ வரக்கூடிய இந்த வாரங்களும் சரி வரக்கூடிய மே மாதத்துலேருந்து பெரிய ஏற்ற காலமான காலமாக இந்த கன்னியாராசிக்காரர்களுக்கு இருக்குது அதில் ஒரு அதில் ஒரு ஆரம்பமாக முத்தாய்ப்பாக இந்த வாரம் அமையிறது அப்படின்றத சொல்கிறோம் இந்த வாரத்தில் வந்து நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய நாமக்கல் ஆஞ்சநேயரை போய் சேவிச்சிட்டு வர்றது உங்களுக்கு ஒரு பெரிய ஏற்றத்தையும் மாற்றத்தையும் கண்டிப்பாக கொடுக்கும்